பலாமரத்தை பற்றி நம்முடைய நண்பர் நம்முடைய ஐயா அவர்கள் விவசாயத்துறையிலே பணியாற்றியவர், ரொம்ப உயர் அதிகாரியாக இருந்தவர். அவர் வந்து ஒரு நம்பிக்கை என்னன்னா, விவசாயம் தோத்து போச்சு தோத்து போச்சுன்னு சொல்றாங்களே, பலாமரத்தை பயிரிட்டு அதை வந்து வளர்த்து அதை ஆளானா அந்த விவசாயம் பல மடங்கு லாபம் தருங்கிறத வந்து அவர் பல ஆய்வுகளின் மூலம் வெளியிட்டிருக்கிறார். அந்த கருத்தை உங்களோட அவர் ஐயா அவர்களுடைய பெயர் ஹரிதாஸ். நேற்று முழுக்களும் அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாரு. பெரிய டாக்குமெண்ட், ஒரு புத்தகமாக போட வேண்டும். அவரும் கருத்தரங்கங்கள்லாம் நடத்தியிருக்காரு. நிறைய பேர் இப்படி முயற்சிகளை எடுக்கிறார்கள். விவசாயம் அழியுதுன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, விவசாயமே வேணாம், நிலத்தை எல்லாம் வித்துட்டு வெளியில போங்கடாங்கிறதுக்கு ஒரு நிர்பந்தம் நடக்குது. இன்னும் பலர் இவ்வாறான முயற்சிகளை எல்லாம் எடுத்து தங்களுடைய பணிகளை செய்கிறார்கள். நீங்க எல்லாரும் அவருக்கு ஒரு கைத்தட்டு செய்யணும். அரசு பணியில இருக்கக்கூடிய பல பேர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் தன்னுடைய உழைப்பை இப்படிப்பட்ட பணிகளில் செய்யக்கூடிய மனிதர்கள் அங்கங்க கண்ணுக்கு தெரியாம இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை ஐயா அவர்கள் ஒரு ஃபேம்லெட்டை அடிச்சிருக்காங்க. மறக்காம நீங்க இதெல்லாம் அவர்கிட்ட இங்க கொடுக்க சொல்றோம், வாங்கிட்டு போய் படிச்சு பாருங்க.
nammalvar makkal iyakkam, அதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய ஐயா மகேந்திரன் ஐயா அவர்களுக்கு முதல் வணக்கம், எனது பலா வணக்கம். என்ன சொல்ல வரும்னா மூணு நிமிஷத்தை சொல்லணும். இரண்டு பிரசுரங்கள், துண்டு பிரசுரம். ஒன்று palamaram பேசுகிறது, இன்னொன்று பலா ஒரு அதிசயம் அப்படின்னு ரெண்டு சின்ன துண்டு பிரசுரம் கொடுத்துருக்கேன், அதை படிச்சிங்க. ஏன் அதிசயம்னு சொல்கிறேன்? இன்னைக்கு மனித தேவைகள் அளவுக்கு மீறி இருக்கு, மனித சவால்கள் அளவுக்கு மீறி இருக்கு. எல்லாத்துக்கும் ஒற்றையாளாக நின்று இங்கே நான் நேற்று ஒருத்தவங்கிட்ட பகிர்ந்த போது சொன்னேன், நூறு பேச்சாளர்கள் வரட்டும், நூறு பேர் கருத்துக்கள் சொல்லட்டும், அந்த நூறு பேரோட கருத்துக்களை மையப்படுத்தும் போது அந்த கருத்துக்களுக்கு உறுதுணையாகவோ முழுசாகவோ மனி தனி மனுஷ தேவையை பூர்த்தி செய்ய அருகதை உள்ளது ஒத்தையா பலா அப்படின்றது என் மனசில் பட்டது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கையேடு, palamaram பாருக்குள்ளே நல்ல மரம் palamaram ஒரு கையேடு போட்டேன். யாரும் அதை என்னது கொள்வார் இல்லைன்னு சொல்லுவாங்க, கடை விரித்து என்று அந்த மாதிரி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாஸ் மீடியாவில் டிவியில் ப்ரோக்ராம் கிடச்சி. இது மாதிரி நிறைய ஒரு நூறு வீடியோஸ் இருக்குது. டிவியில் ஒரு அரை மணி நேரம் ப்ரோக்ராம் பத்துக்கு மேலே இருக்குது. என்ன சொல்ல வரேன், நாலு மானாவை காப்பாற்றணும்னு சொன்னாங்க. மழை நீர், மண், மலை, அழிநிழல் காடு. திருவள்ளுவர் சொல்லிட்டு போன அறன்ற அதிகாரத்தில் அந்த நாளையுமே காப்பாற்றக்கூடியது பலா. இந்த பலா வளர்த்தா என்ன கிடைக்குது? சாப்பாடு கிடைக்குது, சுகாதாரம் கிடைக்குது, சுற்றுச்சூழல் கேட சரிப்படுத்துது, எல்லாமே அது கையில் இருக்கு. அடுத்த ஒரு சின்ன செய்தி, நாம பொதுஜனங்கள் இந்த மேடையில் உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டிய கருத்து, நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத ஒரே நிமிஷம். மழை நீருக்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன? ஒரு விவசாயின்னா அந்த வயல் ஒரு ஏக்கர் இருக்கலாம், நூறு ஏக்கர் இருக்கலாம். அவர் வயல்ல இருந்து ஒரு சொட்டி தண்ணி தேவை போகக்கூடாது. அதுக்கு எல்லாரும் பண்ணை நீர், பண்ணை குட்டை வைக்கணும். ஒன்று, மழை நீரை காப்பாற்றுறதுக்கு. அடுத்தது மண்ணுக்கு உங்களுடைய ஆதாரம் என்ன செய்ய போறீங்க? ஒரே ஒரு பாலித்தீன் பிளாஸ்டிக் உபயோகம் இல்லை, உங்களால் என்னென்ன நடைமுறைப்படுத்துமோ அதை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில கையில பையோட கடைக்கு போங்க, மண்ணை காப்பாத்துறதுக்கு. அடுத்தது வந்து மலையை காப்பாற்றணும். உங்க வீட்டுல தயவு செய்து கருங்கல் கிரானைட்டை வச்சு வீடு கட்டாதீங்க. உங்க பிள்ளைகளுக்கு பேர பிள்ளை எதிர்காலத்துல வேண்டான்னு சொல்லுங்க. மலை அழியாமல் பாதுகாப்பு, மாற்று சிந்தனையை உருவாக்குங்க. மழை நீரை காப்பாத்திட்டோம், மண்ணை காப்பாத்துறதுக்கு பாலித்தீன் வேண்டாம், மலைக்கல்லை உபயோகப்படுத்த வேண்டாம், மலையை இடிச்சு தரமட்டமாக்காதீங்க. நாலாவது அணிநிழல் காடு. வள்ளுவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. காட்டுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன? நஞ்சை. அந்த காலத்துல நஞ்சைன்னா ஒரு மூலையில நாலு மூலையில நாலு கருவேல மரம் இருக்கும். எங்கேயாவது இருக்கா? உங்களுடைய முதலீடு இதுக்கப்புறம் இந்த நாட்டை காப்பாற்றணும், பசுமை பொருள் வேணும்னா முதல்ல நஞ்சையில கருவேல மரங்கள் உருவாக வேண்டும். வேலி கருவே அல்ல, ஒரு பறவை உட்காரத்துக்கு கருவேல மரங்கள். அந்த மரங்களோட நல்ல மண்ணா இருந்தால், செம்மண்ணா இருந்தால், மணலா இருந்தால் பலாவை நடுங்க. ஒரு ரூபாய் நட்டால் ஒரு லட்சத்துல இருந்து ஒரு கோடி பலன் தரும். ஆயிரம் ஆண்டுகள் வாழக்கூடியது பலா. பலாவை பத்தி தனியா ரெண்டு கருத்தரங்கு நடத்தணும்னு சொன்னாங்க. பலாவை பேசுவதும் அதனுடைய பயனை சொல்றதா என்னுடைய பணின்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்து நன்றி தெரிவித்து விடைபெறும். வணக்கம்.